Hello guys, so welcome back to my channel. So இது நம்ம ஹண்ட்ரட் டே சேலஞ்சோட நாலாவது நாள். எப்படியோ நாலாவது நாள் வரைக்கும் வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த இடத்துல போயிட்டு பி நைன்டி சுவிட்ச் பண்ணிட்டு கரெக்டாக உள்ளே போவேன். சித்தப்பு நீங்கள் எங்கே இங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி வராரு. ஏன்டா செத்து போயிட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் போய் டேமேஜ் கொடுப்பேன். திருப்பி ஒரு ஓசிக்கில் சோலோ மேட்ச் இருந்தாலும் சரி ஸ்குவாடு மேட்ச் இருந்தாலும் ஓசிக்கில் தான். அதுக்கப்புறம் இந்த ஒரு அக்கா வருது, விடாப்புடியாக ஒரு அழுத்தி புடியை போட்டு விட்டாச்சு. போட்டு இந்த சைடு ரொட்டேட் பண்ணால் திருப்பி வந்து இது கொடுக்குறான் சர்ப்ரைஸு, இரும்பாய் அப்படின்ட்டு ரொட்டேட் பண்ணிட்டு போய் திருப்பி ஒரு அழுத்தி போடுறா அப்படின்னு அழுத்தியை போட்டு விட்டு இந்த இடத்துல ரொட்டேட் பண்ணி போவேன். ஆடா ஒக்கால ஓடி மண்டைவா தெறிக்க விட்டா அப்படின்னு மேக்டன் வச்சு அடிப்பேன் நண்பர்களே. எப்படியா இருந்தாலும் சோனியா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் அடித்து முடிச்சு விட்டேன். இதுக்கப்புறம் மெடிக்கெட் போட்டு ஆகாதரா அப்படின்ட்டு ரெஸ்ட் பண்ணி போய் ஒரு அழுத்தியை போட்டு விட்டாச்சு. அழுத்தியை போட்டு இந்த இடத்துல வெண்டிங் செட் விட்டு எடுக்க போனால் இங்கே ஒருத்தன் திருப்பி மண்டை சாட்டை போடு அப்படின்னு மண்டை சாட்டை போட்டு விட்டாச்சு. போட்டு நீங்கள் வந்தால் த்ரொகான் எடுத்துகிட்டு வரேன். ஏன்டா எத்தனை தடடா ஏன்ட்டே வந்து அடி வாங்குவி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. த்ரொகான் எடுத்து வரானா இருங்க கேரக்டர் ஸ்கில் அன்லாக் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு கேரக்டர் ஸ்கில் அன்லாக் ஆனவொடனே த்ரொகானா இதை மேக்டனானு பார்க்கலான்னு அடி நொறுக்கி விட்டேன். வெறியாக வந்து முடிச்சு விட்டாச்சு கைஸ். ஸோ நானே வீடியோ போடுறேன், சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ இந்த வீடியோக்காவது பண்ணுங்கள் கைஸ். ஸோ லாஸ்ட்டில் வந்து நான் ஆஃப்லைன் போயிட்டு அப்படியே நின்றுக்குவேன். கடைசியில் பார்த்தா என்னை ஒருத்தர் போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க கைஸ். வேறு ஒன்றும் பண்ண முடியாது.